Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி விரிஞ்சு போன ஜாதி பூவெல்லாம் தூக்கி போடுறாம ஈஸியாக இந்த மாதிரி அழகாக கட்டி மாலையாகவும் ரெடி பண்ணலாங்க. தலைக்கும் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் தாங்க. எப்பவுமே விரிஞ்ச பூ வந்து நிறைய பேர் கட்ட முடியாது, ரொம்ப கசங்கி போகுதுன்னு தூக்கி போட்டுருவாங்க. அப்படி பண்ணாமல் இந்த மாதிரி ஒன் சைடாக வச்சு கட்டுங்க. கொஞ்சம் நூல் விட்டுட்டு எப்பவும் போல தாங்க முடிச்சிடலாமே. கீழே மட்டும் 2 பூ வச்சுருக்கேன். அடுத்த பூ வைக்கும்போது ஒட்டி வைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க. இந்த அளவுக்கு அது கேப் இருக்கணுங்க. அப்போ தான் அந்த கீழே இருக்கிற பூ வந்து கசங்காது. கொஞ்சம் மெல்லிசான நூலாகவும் எடுத்துக்கோங்க, அப்போ அருந்து போகாது. ரெண்டு ரெண்டு பூவாக இதே மாதிரி வச்சு நல்லா நீளமாக கட்டிக்கிங்க. தலைக்கு வைக்கிறது மாதிரி இருந்தால் அதுக்கு அளவாக அளந்துட்டு கட்டுங்க. மாலைக்காக இருந்தால் நல்லா பெருசாகவே கட்டிக்கலாங்க. ஒன் சைடு மட்டும் பூ வச்சு கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே வந்து பூக்கு பதிலாக அந்த காம்பையை சுற்றி முடிச்சு போட்டுறது. நல்லா விளக்கி வச்சே கட்டுங்க. கேப் வரும்போது உங்களுக்கு அந்த பூ வந்து கீழே கசங்காமல் வரும், அந்த ஷேப்பும் அழகாக வருங்க. இப்போ இதே மாதிரி நான் வந்து ஒரு முழம் அளவுக்கு கட்டியிருக்கேன். இதை வந்து ஒரு 2-3 விதமாக வைக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொண்டை சுற்றி வைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. ஒன் சைடாக பூ கட்டியிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து லூஸ் விட்டு கட்டும்போது உங்களுக்கு கசங்காமல் இருக்கும். இப்போ கொண்டை சுற்றி வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒன் சைடாக வைக்கலாம். இல்லை மாலையாக கூட இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன சாமி படங்களுக்கெல்லாம் வந்து மாலை போடுறது கூட இந்த மாதிரி ஒன் சைடு வந்து விரிஞ்ச பூ கட்டி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கொண்டை சுற்றி வைக்கலாங்க. கொண்டை சுற்றி பின் பண்ணும்போது காம்பு உள்ளே போயிருங்க, தெரியாது. இந்த மாதிரி மாலைக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விடுங்க. ஒரு சைடு மட்டும் இப்படி பிடிச்சிட்டு எல்லா பக்கமும் இப்படி திருக்கி விட்டீங்க அப்படின்னா பூ வந்து கொஞ்சம் அப்படி கலந்து காம்பு தெரியாமல் வந்துடுங்க. நார்மலாக நம்ம பூ கட்டின மாதிரியே வந்துடும். கொஞ்சம் பூ இருந்தால் கூட இந்த மாதிரி கட்டின பூ மாதிரி வைக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.